ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டில் செஞ்ச நான்வெஜ் விருந்து ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா மார்னிங் லைட்டாக இட்லியும் சட்னியும் மட்டும் அரைச்சி சாப்பிட்டாச்சு. ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு மீன் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாளிப்பு வதக்கிட்டுருக்கு. மீன் குழம்பு வந்துட்டு பச்சையாக வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி லைட்டாக சின்ன வெங்காயம், மல்லிப்பொடி, மஞ்சள் தூள், கூடவே வேணும்னா வரமிளகாய் சேர்த்து வணக்கி வேணாலும் செய்யலாம். மண்பானையில் நம்ம மீன் குழம்பு செஞ்சாலே அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. அதனால அன்றைக்கி மண்பானை வாங்கி வச்சது இருந்துச்சு. அதை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் வந்து நான்வெஜ் ரெசிபீஸ் வந்து செய்யறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நாளாச்சு செஞ்சு அப்படின்னு. அதுக்காகவே வந்துட்டு இந்த ரெசிபீஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம போட்டு அப்லோட் பண்ணியிருக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வதக்கணும் இல்லைங்களா, அந்த மசாலா அரைச்சிட்டு அப்படியே உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு கால் மூடி அளவுக்கு மட்டும் தேங்காய் எடுத்து அதையும் நல்லா அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சதுக்கப்புறமா அந்த புளி தண்ணியும் உள்ளே சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நான் இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சிங்க அப்படின்னா நமக்கு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மீன் வந்துட்டு வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குதுங்க. நம்ம கடையில் வாங்கும்போதே நல்லா கட் பண்ணிவிட்டு கொண்டு வந்தாச்சு. கூடவே வந்துட்டு கொஞ்சம் சிக்கன் பீசஸும் எடுத்து வச்சுருக்குதுங்க. அடுத்ததாக நம்மளோட ஃபேவரட் எப்பயுமே செய்கிற பிரியாணி செஞ்சிடலாம். அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு புதினா தழை எல்லாம் எடுத்து வச்சுட்டு நமக்கு எப்பயுமே சேர்க்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதுலேருந்து கட் பண்ணி வச்சுட்டு அப்படியே டிவியும் வந்து பாட்டை போட்டுட்டு இப்போ அப்படியே நம்ம இதை சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா மழையெல்லாம் பெஞ்சு ஓரளவுக்கு லைட்டாக வெயில் வந்துட்டு இருந்துச்சு. 2-3 நாளாக தொடர்ந்து மழையாக இருந்துச்சு. ஓரியோவும் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம பிரியாணிக்கு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். இந்த பேஸ்ட் இந்த மாதிரியே ரெடி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்துட்டு 2 பச்சை மிளகா, அடுத்ததாக பூண்டு நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறது அதுவும் வந்துட்டு ஒரு 7-8 பல் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரியாணிக்கு இந்த மாதிரி பேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு பிரியாணி பவுடர் செய்கிறதுக்காக ஹோம்மேட் மாதிரி நம்ம வீட்டிலேயே இதை செஞ்சு வச்சுக்குவோம். இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைக்கிறோம். அதுக்காக வந்துட்டு ஒரு பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லி, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஸ்டார் பூ, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இதெல்லாம் அப்படியே இருக்கட்டுங்க ஒரு சைடு. மீன் வாங்கி வச்சது வந்து நல்லா மிளகா பொடி போட்டு தூவி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மீன் பொரிக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் போட்டு வச்சுட்டு கூடவே ஒரு 3-4 டம்ளர் அளவுக்கு அரிசி ஊற போட்டிருக்கேன். சாப்பாட்டுக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செய்கிறதுக்கு அரிசி ஊற வச்சாச்சுங்க. இப்போ மிளகா பொடியெல்லாம் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம்லாம் சேர்த்து கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு மீனை வந்து நம்ம நல்லா மசாலா புரட்டி வைக்கும்போது ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. கொஞ்சோண்டு லைட்டாக மஞ்சள் தூள் வேணாலும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கலந்துட்டு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனில் வந்துட்டு இந்த மசாலா பொடி படுற மாதிரி ஃபுல்லாக நல்லா புரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மீனுக்கு வந்துட்டு அதிகமாக எந்த மசாலாவும் சேர்க்க மாட்டோம். பட் அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மீனுக்கும் வந்துட்டு நல்லா மசாலா போட்டு தடவி எடுத்து வச்சாச்சு. அது கொஞ்சம் நேரம் அப்படியே காயட்டும். அதுக்குள்ளார வந்துட்டு இந்த சைட் பிரியாணி தாளிச்சிடலாம். குழம்பும் வந்துட்டு நல்லா வெந்துட்டுருக்குது. பிரியாணி செய்கிறதுக்காக எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக எப்போயுமே பிரியாணி சேர்த்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் செஞ்சு வச்ச நெய் அதுவும் இருக்குது, அதையும் எடுத்து கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. எப்பயுமே வந்துட்டு நம்ம வீட்டிலேயே கொஞ்சோண்டு நம்ம வீட்டு உபயோகத்துக்கு மட்டும் நெய் எடுத்து வச்சுக்குவோம். நெய் நல்லா இந்த மாதிரி நிறையாவே விட்டுக்கோங்க. எண்ணெய் நெய் சேர்க்க சேர்க்க தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சூடானதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஸ்டார் பூ, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அரிசி ஆல்ரெடி ஊறிட்டுருக்கு. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை நம்ம நீள நீளமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. பிரியாணிக்கு வெங்காயம் எப்பவுமே ரொம்ப நல்லா வதங்கினா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் இதை நல்லா வதங்க விட்டுருங்க. நம்ம கட் பண்ணி எடுத்து வைக்க வேண்டிய பொருள் எல்லாமே ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி அடுத்தது சேர்க்க போகிறோம், அதனால் அதையும் எடுத்து வச்சுட்டு ஒரு 2-3 தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து ஈஸியாக வதங்கி கிடச்சிரும் நமக்கு. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் வந்து ரெடியாக இருக்குது. அதை ஒரு சைடில் நல்லா எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. இப்போ புதினா தழை வந்து கொஞ்சம் மேலால் தூவி விட்டுக்கோங்க. கூடவே மல்லித்தழையும் சேர்த்து தூவி விடுங்க, நல்லாயிருக்கும்.
இது சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டுங்க. இது வதக்க வதக்கவே நமக்கு வாசனை சூப்பராக இருக்கும். இப்போது பிரியாணிக்குன்னு ஸ்பெஷலாக அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் அதையும் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. குழம்பு லைட்டாக நல்லா வெந்துட்டுருக்கு. அதோட வாசனையும் ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ வந்துட்டு பிரியாணி பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுதான் இந்த பிரியாணியோட ஹைலைட்டே. நல்லாயிருக்கும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி பவுடர் அதையும் எடுத்து மேலால் இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு டப்பாவில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பிரியாணி செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை வந்துட்டு நம்ம வெஜ் பிரியாணி, நான்வெஜ் பிரியாணி அப்படின்னு எல்லா விதமான பிரியாணிலையுமே யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதில் தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சோண்டு வேணும்னா நம்ம மிளகாத்தூள் சேர்த்துட்டு லைட்டாக மல்லித்தூள் வேணும்னா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது ஆப்ஷனல் தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆகவே நமக்கு வேறு லெவல் ஸ்மெல் வருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இப்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு லைட்டாக தயிர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போவே வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிச்சிடும். பக்கத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு வந்துட்டு நல்லா வெந்துட்டுருக்குது. இப்போ வாங்க அந்த மீன் குழம்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு மீன் குழம்பு சுண்டு வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஃபிஷ் பீசஸ் எல்லாமே வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு சுண்டி கிடைக்கணுமோ அந்தளவுக்கு சுண்டி கிடைச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு மீனை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுவே வெந்துடும். இப்போ இங்கே வந்து குக்கரில் பிரியாணிக்கு போட்டிருக்க சிக்கன் பீசஸ் எல்லாம் வந்துட்டு லைட்டாக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பையும் வந்து சிம்மில் வச்சுட்டு வேணாலும் கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 விசில் வர வரைக்கும் இதை நல்லா வேக விட்டுடலாங்க.
ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து உப்பு காரம் வேணும்னா பார்த்துக்கோங்க. உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம வேகும்போது சிக்கன் பீசஸ் போடும்போது லைட்டாக போட்டிருப்போம். உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மட்டும் உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மேலால் மல்லித்தழை புதினா தழை இருந்துச்சுன்னா தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் அதையும் ஊற்றிட்டு வேணால் கலந்து விடுங்க. லெமன் ஜூஸ் அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான், பட் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட் இன்னமும் நல்லாயிருக்கும். குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. சொன்ன மாதிரி 2 விசில் வந்துடட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. 2 விசிலும் வந்துடுச்சு. விசில் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா ஸ்மெல்லும் சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ வந்துட்டு வாங்க அடுத்ததாக மீன் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். மீன் இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்படியே எடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா மசாலாலாம் பிடிச்சிருக்குது. அப்படியே மீனை போட்டு பொரிச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்ச வேண்டியதாங்க. எப்பயுமே வந்துட்டு நம்ம பேனில் போட்டு மீனை பொரிக்கிறத விட இந்த மாதிரி வந்துட்டு தோசைக்கல்லில் மீனை பொரிச்சிங்க அப்படின்னா நல்லா ரோஸ்ட் ஆகி கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மீன் நல்லா பொரிஞ்சிருச்சு. அதையும் எடுத்து இன்னொரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ பிரியாணியும் வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக குழம்பும் ரெடியாக இருக்குதுங்க. கூடவே வந்துட்டு பொரிச்ச மீன். பிரியாணிக்கு தொட்டுக்க ஆனியன் ரைத்தா இருக்குது, சாப்பாடு இருக்குது, வேணும்னா ரசம் இருக்குது, எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க சாப்பிட்றலாம். இன்றைக்கான லஞ்ச் மெனு உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு அடுத்த டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.